ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா அவர்கள் கை தட்டுங்க. நிலையான வாழ்வும் நிலாச்சோறும் அற்புதமான தலைப்பு. தலைப்பு எப்படின்னு பார்ப்போம். தலைப்பு நாளைக்கு
ஐயா ரெண்டு பேரும் போகும்போது பசி அடைங்க சார்.
ஆ. ஆமா.
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலாம் காந்தநாத்ரி கம்யா விக்ரம் பாரியாதிரம் பாபராம் பாபராம் யாத்திரை பாரி பரிபுரோஜன் மனோஜப மாருதம் துல்லிய வேதம் இதோந்தரியம் புத்திமதம் அரிஷ்டம் மாதாத்மஜம் மானராதேவதமக்கியம் ஸ்ரீராம நிர்வாத்தியம் ஆரோகத அஜத்யாயம் வாக்படுவது அனுமத் மரணத் பவத்தே. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். மரியாதைக்குரிய ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் நிறுவனரும் பேராசிரியருமான திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், எனது குருநாதராக விளங்கக்கூடிய ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கு அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர், இன்று தலைமையேற்றுள்ள இன்று அவரால் முடிந்த நமதுக்கு அன்னதான உதவி செய்து செய்து கொண்டிருந்த நமது திருமகா ராஜராஜன் ஐயா அவர்களையும், நமது மையத்தில் இப்பொழுது வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கின்ற திரு வெள்ளையன் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் சீனிவாசன் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கின்ற முதன்மை மாணவர்களாகவும் இளநிலை மாணவர்களாகவும் இருக்கின்ற இந்த கருத்தரங்கத்தை அலங்கரித்திருக்கின்ற அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும், அதே போன்று நமது தமிழ் மாநிலத்திலே ஒரு ஒரு மிருகம், ஒரு பறவை, ஒரு மனிதனை கொண்ட ஒரு ஊரின் பெயர் இருக்கு. அந்த ஊரின் பெயர் என்னன்னா நாகை மாவட்டம். ஆனா அந்த ஊர் பெயர் யாருன்னா தெரிஞ்சா சொல்லுங்க, ஞாபகம் சொல்லுங்க பாக்கலாம். மயிலாடுதுறை. யார் சொன்னது? ரைட், மயிலாடுதுறை. அதே போன்றுதான் இங்க பாருங்க, பார்வதி, லட்சுமி, அடுத்தது யாரு? சரஸ்வதி. மூன்று பேர் இருக்காங்களா? அதே போல மூன்று பெயரை கொண்டது பாருங்க, சிவஜோதி, அதுல பாருங்க மூன்று அடங்கும். அதே போன்று என்னை அறிமுகம் செய்து வைத்தவர் அந்த அம்மையார் தான். அதனால அதே போன்று இப்ப என்ன தலைப்பு என்ன, ஏன்னா எல்லாரும் பேரையும் சொன்னாதான் யார் யார் வந்தாங்கன்னு தெரியும். நமக்கு யாரும் வந்து நம்ம மாட்டு கருத்தானது வந்தோமா பேசணுமான்னு தெரியும், அது தெரியாது. அவரவர் பெயரையோ அவரோட தலைப்புகளையோ சொன்னாதான் தெரியும் யார் யார் வந்தாங்கன்றது. அது யாரும் சொல்றதே இல்லை, அவர்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறாங்க, அதனால பரவாயில்ல. இப்ப நான் பேர் என்ன, நிலையான வாழ்வும் நிலாச்சோறும் சொல்லியிருக்கேன்னா, ஒண்ணு சிம்மம், ஒண்ணு துலாம், ஒண்ணு வந்து தனுசு, இன்னும் ரெண்டு ராசி இருக்கு. இதுக்கே டைம் சரியா இருக்கும்.
அதனால நான் சுருக்கமாவே சொல்றேன் பாருங்க. நிலையான வாழ்வு சொல்வது என்னன்னா, சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதும் வாழ்நாள்ல தோல்வியை தழுவாதவர்கள். ஏன்னு கேட்டா அந்த இடத்துல தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த வீட்டுடைய ஆட்சியிலே அங்கே அதே இடத்துல இருப்பாரு. அதுக்கு ஏழாம் இடமா பார்க்கக்கூடிய கும்பம், அதாவது அப்பாவும் பிள்ளையும் பார்த்து கொள்வாங்க. அவர் நீதிபதி, இவர் வந்து அமைச்சர். அதனால நாட்டை ஆளும் தன்மை உண்டு, அவர் சட்டத்தை வகுக்கும் தன்மை உண்டு. அதனால வந்து இவர் வந்து ஷூட்டிங் ஆர்டர் போட்டாருன்னா அவர் அதை ஏத்துக்க மாட்டாரு. இவரை வந்து அதை வந்து அதை மறுப்பு தெரிஞ்சாருன்னா இவர் ஏத்துக்க மாட்டாரு. அதனால இவங்க வந்து நிலையான வாழ்வுக்கு சொந்தக்காரர்கள்னா அது வந்து ஆஹ் சிம்ம ராசிக்காரங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உதவி செய்வார்கள். அவர்களுடைய இடத்துல எந்த ஒரு பரிமாணமான ஒரு சொத்தையும் ஒரு முக்கியமான எதையுமே அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. ஆளா தான் இருப்பாங்க, பினாமில தான் இருக்கும் அவருடைய சொத்துக்கள்லாம். அதனாலதான் அவருடைய சொத்து அழிவதில்லை. நிலையான வாழ்வு இப்பொழுது அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது அடுத்தது துலாம்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க போய் நம்ம சனீஸ்வர பகவான் நீச்ச இது உச்சம் பெறுவார். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்க இடம் போட்டு இடம் போட்டு பேசுவாங்க, கஞ்சத்தனமாகவும் இருப்பாங்க. ஆனா தானே ஏமாறுவாங்க. ஏமாந்தாலும் அது ஏமாற்றமா தெரியாது. அவங்களும் ஒரு நிலையான வாழ்வையை அனுபவிப்பாங்க. அது தான் நிலையான வாழ்வும் நிலாச்சோறுன்னு சொல்றேன்னா, நம்மளாம் போய் பாத்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு இதை எத்தனை நாளைக்கு செலவு பண்ணணும்னு பார்ப்போம். அப்ப நீ எப்படி நிலவு சோறு சாப்பிட முடியும்? முடியாது. ஆனா அவர்கள் சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சொகுசான கார் இருக்கும், சொகுசான ஏசி இருக்கும், அந்த வீடெல்லாம் பளிங்குகளால இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அதனால பாருங்க, இப்பதான் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா என்ன ஆகாரு, பிளைமத்னு ஒரு கார் இருக்கும், அம்பாசெட்னு ஒரு கார் இருக்கும், அப்புறம் வந்து எயிட் ஹண்ட்ரட் கார் இருக்கும். இப்ப பார்த்தா அப்படியே கிடையாது. ஆடி காருன்றாங்க, அப்புறம் என்ன பிஎம்டபிள்யூன்றாங்க, எந்தெந்த காரா வந்து போச்சு. இதெல்லாம் யாருக்கு சொந்தக்காரன்னா இந்த மூன்று ராசிக்காரனும் அனுபவிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த துலா ராசிக்காரங்க எவ்வளவுதான் வந்தாலும் பாருங்க, தன்னை தானே கொடுத்து இழக்கக்கூடிய ஒரு கிரகம், கொடுத்து இழக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் யாரு, அதாவது ஜாதகர் யாருன்னா அது துலா ராசிக்காரன். ஆணா இருந்தாலும் உடம்பை இழப்பாங்க, பெண்ணா இருந்தா உடலை இழப்பாங்க, எது ஒண்ணாலும் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது வந்து அவங்க வாழ்க்கையில தோல்வியா தெரியாது. அவங்க நிலவு சோறு சாப்பிடுற மாதிரி தான் காட்டிக்குவாங்க. இதுக்குதான் நிலா சோறுன்னு சொன்னேன். இப்போ வந்து கம்ப்யூட்டர்ல தானே சோறு காட்டுறாங்க, கிடையாது. அதே மாதிரி பிளாஸ்டிக் அரிசி எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நடிப்பதுக்கு தான், சாப்பிட முடியாது. இந்த நிலா சோறு என்பது அப்ப என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து நிலவு காட்டி ஊட்டியது சோறு. அந்த நிலா சோறு சாப்பிட முடியும்னா இந்த மாதிரி வசதி தான் நிலவு சோறு சாப்பிடுவோம். நம்மளாம் பசியத்தான் சாப்பிடுவோம். அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று வேளை சாப்பிடணும் டைமுக்காக சாப்பிடுவாங்க விதவிதமா. அதுக்குதான் நிலா சோறு, மீதி ஒன்றும் இல்லை. அதே போன்ற தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏழு ஊர் போனாலும் சரி, ஏழு நாடு போனாலும் சரிதான், அவங்க வாழ்க்கையில தோல்வியே தழுவ மாட்டாங்க. ஒன்ன ஒன்னா மாட்டி விட்டு போயிடுவாங்க, தவிர அவங்க தப்பிச்சுக்குவாங்க. அவங்களுடைய வாழ்வும் நிலையானது, அவங்களுடைய பொருளாதாரம் நிலையானது, அவங்கள யாரும் மிஞ்ச முடியாது. அவருடைய அவங்களுடைய குடும்பம், அவருடைய சுற்றத்தார், அவருடைய சூழல் எல்லாமே சரியா வச்சிருப்பாரு. அதான் வந்து தனுசு ராசி. எதா இருந்தாலும் ஒரு குறிக்கோளோட இருக்கிற ராசி. இது பாருங்க, அதுக்குதான் சொல்லுவாங்க, சேரன்ல வில்ல வைப்பாங்க, பாண்டியர்ல வந்து மீனை வைப்பாங்க, சோழன்ல வந்து புளியை வைப்பாங்க. புலி பதங்கினாலும் அது வந்து பாயறதுக்கு, அது வந்து தோல்வியை தழுவாது. அதே மாதிரி வில்லு வந்து வளையிறது அதனுடைய குறிக்கோளை அடைஞ்சு அந்த குறி தவறாம அடிக்கிறதுக்கு. மீன் வந்து இரண்டும் இணை பிரியாத ஒற்றுமையோட வாழறது. அதைத்தான் அதுல வந்து சிம்பிளா வச்சிருப்பாங்க. அதான் வந்து கொடி, இந்த மன்னர்கள் கால கொடி. இப்ப நிறைய கொடி வந்திருக்கு, அது வேற விஷயம், சரிங்களா? அதனால இந்த நிலாச்சோறு சாப்பிடுற யாருன்னா இவங்கெல்லாம் வந்து மிக மிக நேர்த்தியானவர்கள். இவர்கள்ட்ட தோக்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. ஏன்னா இவங்களை வந்து வெல்லவதும் முடியாது, கொல்லவும் முடியாது. அதனாலதான் இவங்க வந்து நிலையான வாழ்வாளர்கள், நிலாச்சோறு உண்பவர்கள் என்று நான் இந்த தலைப்பை சிறிதாக கூறியுள்ளேன். அதே போன்று நமக்கு வந்து இப்ப சொல்ற பாருங்க, அதாவது ஒரு கிரகம் வந்து நீச்சம் ஆயிடுச்சுன்னா நம்ம நீச்சம், இது பரம நீச்சம் இல்ல ஆறாம் இட எட்டாம் இட நீச்சம் பன்னெண்டாம் நீச்சம் சொல்றோம். அப்படி கிடையாதுங்க. நட்சத்திரம் கொடுத்த அந்த நட்சத்திராதிபதி நீச்சமானாலும் அந்த நீச்சமாதி நட்சத்திரத்துல ஒரு சுபகிரகம் உட்கார்ந்து இருந்தா இந்த நட்சத்திராதிபதி நீச்சம் கிடையாது, அது உயிர்காரகம். அதே போன்று ஒரு ஒரு நீச்ச கிரகத்தோடு ஒரு உயிர்காரகம் போய் உட்கார்ந்து இருந்தா அதுவும் நீச்சம் கிடையாது. அதனால இவர்களுக்கு இது போன்ற ஒரு ஜாதகம் அமைந்ததுன்னா அவங்களாம் வந்து நிலா சோறு இல்ல, நிலவிலே போய் சோறு சாப்பிடுவாங்க. இப்ப போயின்னா சுனிதா வில்லியம் போய் வந்தாங்க இல்லையா, அது மாதிரி போகக்கூடும். அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து பறந்து செல்லக்கூடும். அவங்களால எவ்வளவு தூரம் போகணும் அவ்வளவு தூரம் போகும். எதுவும் வந்து நீசம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம பரம நீசம்ன்றது அது ஜாதகத்துக்கு தான். இது போன்ற நம்ம ஆராயும் போது அது நீச்சத்தில் வராது. அதே போன்று லக்னாதிபதி நீச்சமானாலும் பரவாயில்ல, ராஜாதிபதி நீச்சமானாலும் பரவாயில்ல, அந்த லக்னம் கொடுத்த வீட்டுல போயிட்டு ஒரு சுபகரம் உட்கார்ந்துகிட்டு அந்த நீச்சாதி வீடு வீடு கொடுத்த நீச்ச வீடு கொடுத்த அதிபதிய நீச்ச வீட்டுல இருந்தாலும் அதை இந்த சுபகிரகம் பார்த்ததுன்னா அது நீச்சம் இல்லை, அது உயிர்காரகத்தை சார்ந்தது. இது போன்ற அமையும் போதுதான் அவர்கள் நிலவு சோறு என்ன இனிமையான சோறும் சாப்பிடுவாங்க, இன்பமான சோறும் சாப்பிடுவாங்க, அறுசுவை சோறும் சாப்பிடுவாங்க, அனாவசியமான செலவும் செய்வாங்க. இதுதான் வந்து நிலா சோறும் நிலையான வாழ்வும் என்ற தலைப்புல நான் எடுத்து பேசி கொண்டது. அதே போன்று பாருங்க, சிம்மத்துல வந்து மக நட்சத்திரம் இருக்கும். அது பாருங்க ஜெகத்தை ஆளுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு தகுந்த காரகங்கள், அதாவது உயர்வான அதாவது உயர்வான ஆஹ் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கணும். அதன் பிறகு அந்த டிகிரி வாய்ஸ்ல பார்த்தோம்னாக்கா ஆறு டிகிரி வந்தாதான் ஒரு கிரகம் நீச்சம். எட்டு டிகிரில இருந்தா அது வந்து அஸ்தாங்கம். அதையும் அதையும் வந்து அந்த அஸ்தாங்கமோ அந்த நீச்சமோ இருந்தாலும் இதே சுபவரம் பார்த்தோம்னா அது நீச்சமோ இல்ல அஸ்தாங்கமோ இல்லை. அப்ப இவர்கள் வந்து என்னன்னு கேட்டா நிலையான நிலைத்த ஜோதிடர், நிலையான நிலைத்த வாழ்வாளர், இப்படி எடுத்துக்கலாம். அதே போன்றுதான் ரொம்ப அழகு அலங்காரத்தோட வாழக்கூடியவர் யாருன்னு கேட்டா துலாம் தான். அதே போன்று இந்த தனுசு ராசியில பாத்தீங்கன்னாக்க நல்லோர் சம்பாதிக்க வந்தோர் உண்டு மகிழன்னு சொல்லுவாங்க. சம்பாதிக்கிற சாட மாட்டாரு, ஆனா சொத்து நிலையா இருக்கும். அவருடைய சுற்றத்தார் அவருடைய குடும்பத்தார் சாப்பிட்டு மகிழ்வாங்க. இதுதான் தனுசு. அதனால இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நிலா சோறு அருமையா இருந்தது. வாழ்த்துக்கள்.